லஞ்சம் லாவண்யம் ஊழல்னு பேசுற அமித்ஷா பார்த்து கேக்குற, யோ பதினாறு லட்சம் கோடியா காணாம போயிடுச்சு ரிசர்வ் பேங்க்ல. பதினாறு லட்சம் கோடி டிசப்பியர். பிரிண்ட் பண்ண நோட்டே காணுங்க, கணக்கிலே வரல, அப்படியே சுட்டானுங்க பிஜேபி காரனுங்க. ஊழலை பத்தி நீங்க பேசுறீங்களா? ஊழலின் ஊற்றுக்கண் சங்கி பாஜக அரசு நீ. இவனுங்க சட்ட ஒழுங்கை பத்தி பேசுறானுங்க, இவனுங்க லஞ்ச லாவண்ய பத்தி பேசுறாங்க, இவனுங்க பெண்கள் பாதுகாப்பை பத்தி பேசுறாங்க. நமக்கு தர வேண்டிய ஜிஎஸ்டி கொடுக்கலங்க, நமக்கு வெள்ள நிவாரண நிதி இன்னும் கொடுக்கலங்க, கல்விக்கு நம்ம கொடுக்க வேண்டிய எத்தனையோ எவ்வளவு பணம் கொடுக்கல. கேட்டா என்ன சொல்றான்? ஹிந்தி கட்டாயப்படுத்து, மும்மொழி கொள்கையை நீ வந்து ஏத்துக்கோ, உனக்கு பணம் தரான்றான். எப்படி பிளாக்மெயில் பண்றா பார். இவன் பிளாக்மெயில் பண்ணி தான் அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி தூக்கி உள்ள போட்டுறோம் வழக்குல சொல்லி நீங்க அந்த போய் காலில் உள்ள அமித்ஷா கால்ல. அதே மாதிரி அங்க அப்பம் புள்ள அடிச்சாங்க பார், பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ் அன்புமணி குருமூர்த்தி விட்டு அவங்க அப்பனா மிரட்டியாயி இப்ப ராமதாஸோட ஸ்டேட்மெண்ட் எல்லாம் வேற மாதிரி வருது. சோ பிளாக்மெயில் பண்றது, பிளாக்மெயில் பண்ணி எல்லாரையும் மிரட்டி கூட்டணி சேர்த்துன்னு நீ எல்லாரையும் காலி பண்ற. அப்படி திமுக மிரட்டலான்னு பாக்குறீங்களா? உங்களை பார்த்து நாங்க பயப்படுறோமா? எங்களை பார்த்து ஷா சு சி து பயந்து போனாதான் போன மாசம் வந்தாரு, இந்த மாசம் வராரு, வந்தே போறார் உங்க அமித்ஷா ஷா. எங்க தலைவர் தளபதியை பார்த்து பயந்து, திமுக பார்த்து பயந்து, ஒரு ஆளுமையான தலைவர், புயல் குணத்தோடு போர் குணத்தோடு அரசியல் நடத்துகிற ஒரு தலைவன் தலைவர் தளபதி. ஜி பரதேசி பசங்க, உங்க சங்கிங்களை உங்களை பார்த்தாடா நாங்க பயப்படணும், திமுகடா.